ஒவ்வொரு ஆணும் ஒரு பொட்டன்ஷியல் ரேபிஸ்ட். ஆண்கள்ல ரெண்டே வகை தாண்டி, ஒண்ணு கற்பழிச்சவன் சந்தர்ப்பம் கிடைச்சதுனால, இன்னொரு வகை கற்பழிக்காதவன் சந்தர்ப்பம் கிடைக்காததுனால. இது ஒரு பயங்கரமான ஆண்கள் சூழ்ந்த வாழ்க்கை. அதனாலதான் நம்ம லேடிஸ் கிளப் மீட்டிங்ல பெண்கள் தற்காப்பு பத்தி பேச போறேன்.
எப்படி மேடம் பாதுகாத்துக்கிறது?
அதுக்கு பல வழிகள் இருக்கே. இத பாரு, பிளேடு, கத்தி, டாய்கன், நைலான் கயிறு, மிளகாப்பொடி, நம்ம கை நகம், இதெல்லாம் ஆபத்து வந்தா உபயோகிக்கிறதுக்கு. கற்பழிக்க வர ஆம்பளை தடியனுக்கு டைமே கொடுக்க கூடாது.
எப்படி மேடம் அந்த மாதிரி தடியனுங்களை கண்டுபிடிக்கிறது?
பார்த்தா பட்டிக்காட்டு பேக்கு மாதிரி இருப்பான்.
மேடம், ஓ சாரி சாரி.
எஸ்
என் பேரு என் பேரு என் பேரு தொல்லை இல்லை,
எஸ்.
தில்லைநாதன். என்னங்க மேனேஜர் மேடம், இந்த மாதிரி வேலைக்கு நான் புதுசு. புதுசானாலும் பயப்படாம எதை வேணும்னாலும் செய்வேன். மேடம்.
ஐயோ, அம்மா மணி அடிக்கிறாங்க. கூப்பிட்டீங்களா மேடம்?
வம்பு பண்ணிட்டு இருக்கான் ராமன் குட்டி. கால் the police.
இப்படி எத்தனை பேரோட கிளம்பி வந்திருக்கீங்க? எங்க மேடம் கண்ணகி மாதிரி. கால்ல சிலம்பு தான் இல்ல, ஹேண்ட் பேக்கை வச்சே தொலைச்சிருவாங்க.
ஐயா தர்மாங்களே, எனக்கே ஒண்ணு புரியல. இந்த பேங்க்ல வேலை கிடைச்சதுன்னு எனக்கு லெட்டர் வந்தது. ஊர்ல இருந்து நேத்து புறப்பட்டு அந்த லெட்டர் இங்க வந்து கொடுத்தா.
போய் இத பாருங்க, அவங்க கொடுத்த ஆபாச கடிதம்.
ஆபாசமா? நான் படிக்கிறது இல்ல. சரி பாக்குறேன். என்னையா கண்ணுல ஆரம்பிச்சு முத்தத்துல முடிச்சிருக்க?
சார், இது வந்து என்னுடைய உறவுக்கார பொண்ணுக்கு சும்மா தமாஷா எழுதின லெட்டர். சாரி மேடம், நடந்தது என்னன்னா லெட்டர் மாறிடுச்சு. இதுதான் அப்பாயின்மெண்ட் லெட்டர். இதை நான் பத்திரமா இங்கேயே ஓ பாக்கெட்டிங்க இருக்கோ.
சார் புற சாப்பிடுறீங்களா?
நாம தெரு தெருவா அலையிறது இவருக்கு நாய் மாதிரி தெரியுது. புற சாப்பிடலாமான்னு கேக்குறீங்க. கேள்வி என்னையா கேள்வி?
நான் தான் தர்றேன். என்ன
இன்னும் ரெண்டு மூணு இடம் பார்த்தா வீடு நிச்சயம் கிடைக்கும்டா.
நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன், எங்க லாட்ஜிலே தங்கிக்கலாம்னு. அங்க சகல வசதி இருக்கு.
இருக்கு இருக்கு, உனக்கு இருக்கு. நான் என்ன பண்றது? விட்டா எல்லாம் என்ன ரேப் பண்ணுவீங்க.
சார் கடைசி அங்க ஒரு பிளாட் இருக்கு, பாக்குறீங்களா?
கடைசியா பார்க்கலாம்.
கடைசியா வாங்க.
காலையில பத்து மணில இருந்து காட்டுறேன் காட்டுறேங்கிற, எதையுமே சரியா காட்ட மாட்டேங்கிற.
இதான் நம்ம வீடு. எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு.
அவசரப்படாத. வாடகை அட்வான்ஸ் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் பல பேருக்கு வீடுகள் பிடிக்காம போயிருக்கு. சார் வாடகை எவ்வளவு?
வாடகை முன்னூத்தி ஐம்பது, மூணு மாசம் அட்வான்ஸ்.
என்ன சார் இது அநியாயமா இருக்கு? இவ்வளவு நியாயமா கேக்குறீங்க?
தம்பி, வீட்டை செல்லமா வளர்த்து கட்டிட்டேன். இத ஒழுங்கா நல்லபடியா பாதுகாக்கிறவனை தேடுறேனே தவிர இத வச்சு பணம் கறக்க நான் நினைக்கிறேன்.
ராமன் குட்டி,
என்னப்பா?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
பொதுவான விஷயமா பர்சனலா?
பர்சனல்.
அப்ப இத கொஞ்சம் போடு.
சே, இதெல்லாம் நான் தொடரதே இல்லை.
இத போடுறவன் கண்ணுக்கு தான் ஒரு தீர்க்க தரிசன சக்தி உண்டு. சொல்லு.
டேய், நான் குடியிருக்கிற வீட்டுக்கு பாடகர் சிவசங்கர் வந்தார், கவிஞர் அரவிந்தர் வந்தார்.
இப்போ நான் தண்ணி போட்டிருக்கானா இல்ல நீ போட்டிருக்கியா?
நிஜமா தாண்டா சொல்றேன். அவங்க வந்து தேன்மொழி இருக்காளான்னு கேட்டாங்க.
யாருடா அந்த தேன்மொழி?
அதானே எனக்கும் தெரியல. பாடகர் சிவசங்கருக்கு அவ ஒரு அபூர்வ தேவராகமா தெரியறா, கவிஞர் அரவிந்தருக்கு அவ ஒரு வேத காவியமா தெரியறா, பக்கத்து வீட்டு குழந்தைக்கு தாலாட்டா தெரியறா. ஆனா வெளி உலகத்துக்கு மட்டும் தாசியா தெரியறா.
இதுல நீயும் கொஞ்சம் போடு, அப்பதான் ரெண்டு பேருக்கும் லெவல் சரியா இருக்கும். என்னடா சொல்ற, புரியும்படியா சொல்றா.
தேன்மொழிங்கிற ஒரு அபூர்வமான பொண்ணை தேடி அவங்க வந்தாங்கன்ற.
உனக்கு முன்னாடி அங்க இருந்தவங்களா?
ஆமா.
அவளை தேடி இவங்க வந்தாங்க. ம்
ஆமா.
சார் தான்.
இவங்கெல்லாம் ஏன் வராங்க? எதுக்காக இப்படி பதறி பதறி தேன்மொழியை தேடுறாங்க? எனக்கு வேற இதே நினைப்பா இருக்கா, குழம்புது.
டேய், நீ சின்ன பையன், உன்னை பெத்தவளை தவிர வேற பொண்ணை பத்தி உனக்கு தெரியாது. பெண் சக்தியை பத்தி ஒரு சின்ன ப்ரோஸே நான் எழுதி வச்சிருக்கேன்.
சிவசங்கர், நான் வந்து
இன்னொரு தடவை நீ அதை சொன்ன எனக்கு மரண தண்டனையே கிடைச்சாலும் பரவாயில்ல, உன்னை குத்தி கிழிச்சிடுவேன்.
என்ன ராமகுட்டி தில்ல அப்படி என்ன சொல்லிட்டான்? ஆத்தா அம்மான்னு ஏதாவது சொல்லிட்டானா? ஏன் இவ்வளவு கோவம்?
பின்ன என்ன சார், சிவசங்கர் கச்சேரிக்கு போறேன் சிவசங்கர் கச்சேரிக்கு போறேன்னு ஏதோ சிவலோகத்துக்கே போற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். You believe it or not, முன்னூத்தி பன்னிரெண்டாவது தடவையா இன்னைக்கு நான் கேட்கிறேன் சார். நானும் மனுஷன் தானே சார்? ஒரே நாள்ல அத திருப்பி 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 எத்தனை தடவை சார் நான் கேட்கறது?
மிஸ்டர் தில்லைநாதன், ஏன் இப்படி தொல்லைப்படுத்துறீங்க?
நீங்க வேற சார். சிவசங்கர் பாடுறத நான் நேர்ல பாப்பேனோ அதை நான் கேட்பேனோன்னு கனவுல கூட நினைக்கல சார். அந்த சந்தோஷத்தை இவங்கிட்ட சொன்னா கத்தி எடுத்து குத்த வரான்.
ராமகுட்டி, கத்திய கிளப்பாடு. இதுக்கெல்லாம் போய் ஆதரவு பண்ணலாமா?
மாட்டிக்கிச்சியா?
இல்லை, பாடகர் சிவசங்கரை பத்தி ஏதாவது சொல்லணும்னா என்கிட்ட சொல்லுங்க.
ஐயோ சார், சிவசங்கரோட பாட்டுல என்ன ஒரு பாவம் சார். அவர் ஒரு பெரிய மேதை. அவரோட பாட்டுல எனக்கு ரொம்ப போதை சார். அதை புரிஞ்சுக்க ஞானம் வேணும். இதுக்கெல்லாம் அது புரியுமா சார்? சிவசங்கரோட இசை மழையில முழுகுனா அப்படியே அடிச்சுக்கிட்டு போயிடும் சார்.
முத்தமிட்ட உதட்டில் மிச்சம் என்ன இருக்கு?
என்ன என்ன இருக்கு?
ஏதோ பொய் இருக்கு. சாயங்காலம் அஞ்சரை மணி ஆகலன்னு காலையில ஒன்பதரை மணிக்கே கவலைப்படுற காதலன் நீ யாரோ செட்டியார தேடுறதுக்காக ஜெயக்குடியை நீ பார்க்க போகலன்னா what is the matter? ஏண்டா?
உன்கிட்ட மனம் விட்டு சொல்றேன், நீ தான் என் பிரச்சனையை தீர்க்கணும். என் மனசு தொட்ட பாடகர், எண்ணத்தை தொட்ட கவிஞர், கொள்கையை கொடுத்த தலைவர், இவங்க மூணு பேர் தான் என்ன முழுசா ஆக்கிரமிச்சிருக்காங்க. இந்த தில்லைநாதங்கிற உருவத்துக்குள்ள இவங்க தான் இருக்காங்க. என்னைக்கு இவங்க மூணு பேரும் வந்து நாங்க இப்படி ஆனதுக்கு அந்த தேன்மொழி தான் காரணம்னு சொன்னாங்களோ, அந்த தேன்மொழிய, அப்பேற்பட்ட தேன்மொழிய ஒரு தடவையாவது பார்க்கணும்னு தோணுச்சு. இதை நான் செக்ஸ் மோட்டிவ்ல சொல்லல.
ஒரு சைக்கிள் ரிக்ஷாவுக்கு ரெண்டு ஓனர். ஏங்க உங்க பேர் என்ன?
சப்ப.
ஆரம்பமே சப்பையா இருக்கு. நான் சொன்ன பொண்ணுடைய அடையாளம் எல்லாம் புரிஞ்சது இல்ல?
நீ சொன்ன சைஸ் அடையாளம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீ சொன்ன தேன்மொழி நான் நினைக்கிற பொண்ணா தான் இருக்கும்பா. நிறுத்துப்பா நிறுத்துப்பா. இந்தாப்பா, இதான் வீடு. தில்லா போப்பா.
ஏகப்பட்ட கும்பலா இருக்கு.
நீ வாப்பா.
வணக்கம். தேன்மொழி வீடு இதுதானே?
இல்லைங்க, இது கனிமொழி வீடு.
கனிமொழியா? பேரை மாத்திட்டாலோ என்னவோ, பார்த்துதான் உரையாடி உறவாடி போலாமே. ஏங்க கனிமொழி இருக்காங்களா?
இருந்தாங்க.
இருந்தாங்களா? இப்ப வெளியே போயிட்டாங்களா? நாம புறப்படலாம்டா. போயிட்டு வரோம் சார்.
இருங்க, பாக்குறதா இருந்தா பாடியை எடுக்கிறதுக்கு முன்னால பாத்துருங்க.
பாடியா?
பாடியா?
அவங்க செத்து இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு சார்.
அம்மா கனிமொழி. நாத்தம்.
ஏய் வாடா
ஒரு பத்து நிமிஷம் இருந்துட்டு போலாம்டா.
வாடா.
பாப்பா பாப்பா அட பாப்பா
இருப்பா, என் கை குட்டை உள்ள மாட்டிக்கிச்சியா?
பாப்பா.
நீ ஒண்ணும் ஒரு பண்ணிக்காதப்பா, நீ போற காரியம் சக்சஸ். ஏன்னா நீ பணத்தை பார்த்திருக்க, சாவு கூட ஒரு நல்ல சகுனப்பா. ஐயோ பாவம், செத்த பிறகாத அந்த ரெண்டும் ஒன்னா சேர்ந்தது.
செத்ததுக்கு அப்புறம் ஒன்னா சேர்ந்ததுன்னு சொன்னீங்களே, புதுசா சேர்ந்த அந்த ஆளு யாரு? காதலனா கணவனா?
ஆனா ரெண்டு இல்லப்பா.
தம்பி பேரு தில்லைநாதன், என் பேரு ராமன்குட்டி. இவன் ரொம்ப புதுசு, நான் கொஞ்சம் பழசு. அம்மணி, சௌக்கியங்கள்லாம் எப்படி இருக்கு?
என்ன லைஃப், வருமானமும் நல்லா தான் வருது. ஆனா நித்திய கண்டம் பூர்ண வயசு தான் போங்க.
விஷயத்துக்கு வருவோமா? தம்பி தில்லைநாதன் தேன்மொழிங்கிற பொண்ணை தேடி வந்திருக்கார். உடனே பார்த்தாகணும்.
தேன்மொழி தானே அந்த ரூம்ல இருக்கா, போங்க.
ஓ, <laughs> அவனுக்கு தேன்மொழி ஓகே, எனக்கு
உங்களை சந்திப்பேன்னு, அதுவும் இவ்வளவு சீக்கிரம் சந்திப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கலங்க. உங்களை பத்தி பாடகர் சிவசங்கர் அவர் மட்டுமா, கவிஞர் அரவிந்தர், அட அவரையும் விடுங்க, சிந்தனை சிகரம் சின்னதர, இவங்கெல்லாம் எப்படியெல்லாம் புகழ்னாங்க. உங்களை பார்க்கணும், உங்க கவிதைகளை கேட்கணும், உங்க பாட்டை ரசிக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க. ஏங்க, உங்களை ரொம்ப கவர்ந்த விஷயம் எது?
పెసరట్టు.
அவரு எந்த நாட்டு கவிஞருங்க?
అది హైదరాబాద్ దోసంగో, అదంటే నాకు చాలా ఇష్టం.
ஹைதராபாத் தோசையா? நீங்க வேற தெலுங்குல பேசுறீங்க, பேர் மட்டும் தென்மொழின்னு சொல்றீங்க, அழகான தமிழ் பேரு, குழப்பமா இருக்கே.
మీరు ఎన్న తేన్మొழிని పిలవండి, లేకపోతే పழమొழிని పిలవండి.
பொல்லு வண்டியா?
வரவங்களுக்கு அந்த வசதி இல்லைன்னா அப்புறம் எப்படி? டைம் ஆகுதுல்ல.
ஏய் ஏய் தொடாத தொடாத தொடாத, ஒண்ணு செய்யாத. இத பாரு, இத பாரு, என்ன ஏதாவது செஞ்ச சபிச்சிருவேன். இபிகோ இருபத்தி நாலாவது செக்ஷன் மூணாவது பிரிவின் படி என்ன பலாத்காரமா கற்பழிச்சேன்னா பத்து வருஷம் கடுகாவல் தண்டனை. சரி சரி, தள்ளு தள்ளு. இத பாருமா, என்ன ஒண்ணும் பண்ணாம இருக்க ஐநூறு ரூபா.
என்ன தில்லைநாதன், ரொம்ப அப்செட் ஆயிட்ட?
பின்ன நேத்து நேரமும் கையில இருந்த காசும் செலவானதுதான் மிச்சம்.
முத தடவையே இப்படி சலிச்சுக்கிறியே. உனக்கு இன்னைக்கு ஒரு பொண்ணான செய்தி சொல்ல போறேன்.
என்ன வைரம் கிடைச்சிருச்சா?
இல்ல, நைன்டீன் சிக்ஸ்டி போர்ல இருந்து ஒரே இடத்துல நின்னு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஈசி கீசனை நாம இன்னைக்கு சந்திக்கிறோம்.
யாரது? ஈசி கீசனா? என்ன தொழில்?
Keesan public services sole proprietor Keesan speaking. யாரு? இன்பவல்லியா? என்ன துபாய் போயிட்டு வந்ததும் வாடகைக்கு இருந்த வீட்டை விலைக்கே வாங்கிட்டியாமே, கெட்டி காரியமா நீ. ஒரு சின்ன ஆப்ளிகேஷன், உடனடியா ரெண்டு பட்சி வேணும். பட்சி பட்சி இன்னைக்கு நைட்டே டெல்லிக்கு அனுப்பி வைக்கணும். என்னது கைவசம் ஸ்டாக் இல்லம்மா, எல்லாம் டே அண்ட் நைட் பிஸியா இருக்குதுங்க.
கந்தா கடம்பா கார்த்திகேயா, என்னப்பா கீசா சௌக்கியமா இருக்கிறியா?
வாயா சேவர் குடியோன், எங்க எவ்வளவு தூரம்? இந்த பாரியா, நீ மாம்சத்தை சாப்பிடறதுக்காக விக்கிறவன், நான் அனுபவிக்கிறதுக்காக விக்கிறவன். உனக்கும் எனக்கும் பிசினஸ் டீல் சரியா வராது.
யோ, காசுக்காக பொண்ணை கூட்டிட்டு போற பைத்தியக்காரன் நான் இல்லையா? எவனோ ஒருத்தன் திடீர்னு வந்தான். விழாவுக்கு நூத்தி இருபத்தி அஞ்சு கிலோ கோழிக்கறி வேணும்னா ஊர்ல இருக்கிற கோழி எல்லாம் புடிச்சு கொண்டாந்து உரிச்சு போட்டுட்டு நிமிந்து பார்த்தா ஆளையே காணோம்.
ஏன் கெட்ட வாடைய?
அட நீ ஒண்ணு சொல்லாம கொள்ளாம போயிட்டாயா? அந்த கறி எல்லாம் உடனடியா யார்த்தையாவது வித்தாகணும். அதுக்கு தான் உங்ககிட்ட யோசனை கேட்டுட்டு போலாம்னு வந்தேன்.
என்ன கமிஷன் கொடுப்ப?
பிப்டி பிப்டி
அப்ப கவலையப்படாத, கைவசம் ரெண்டு ஆட்டு முண்டம் இருக்கிறானுவோ, நான் ஏற்பாடு பண்றேன், நீ போ.
பண்ணிடு. கந்தா கடம்பா கார்த்திகேயா,
வாங்க வாங்க உட்காருங்க. மிஸ்டர் தில்லை, ரொம்ப தொல்லை, மார்க்கெட் டைட், எங்க பார்த்தாலும் ரெய்ட், கண்காணிப்பு, லாக்அப், அரெஸ்ட், பார்சல்ல வெடிகுண்டு.
ஐயோ சார், இந்த மாதிரி கொடுமையான சமுதாய நிலைமையில தேன்மொழி கிடப்பாளா?
கவலைப்படாதீங்க, உங்களை மாதிரி கட்ட பிரம்மச்சாரிகள், கல்யாணமாகியும் பிரம்மச்சாரிகள், இப்பேற்பட்டவருடைய பிரச்சனைய ஆராய்ச்சி அலசி தோண்டி துருவி சிந்திச்சு பார்த்ததுல எந்த சீசனுக்கும் ஒத்து வரும்படியா இந்த கீசன் ஒரு புது வழியை கண்டுபிடிச்சிட்டான்.
என்ன வழி?
கோட் வேர்டு, சங்கேத பாஷை. நான் கொடுக்கிற அட்ரஸுக்கு போய்
அத நீங்களே பிரிச்சு பார்த்து எடுத்துட்டு போங்களா சார்? கிலோவுக்கு இருபது ரூபாய் வீதம், நூத்தி இருபது கிலோவுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் பணத்தை கொடுங்க.
சார், நாங்களே எடுத்துட்டு போலாமா?
முடிஞ்சா இழுத்துக்கிட்டே போலாம், அது உங்க இஷ்டம். உள்ள வாங்க.
இங்கே இருக்கு.
இங்கதான் இருக்கு.
இந்தாங்க சார்,
என்னங்க இது, கோழி இறைச்சியை காட்டுறீங்க?
நீங்க வேணும்னு கேட்டதை குடுக்கறேன்.
ஐயோ, நாங்க கேட்ட கோழியே வேறங்க.
யோ, வள வளன்னு பேசி அறுக்காதீங்க ஐயா. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு வியாபாரம் பேசி பணத்தை கை நீட்டி வாங்கியாச்சு. சீக்கிரமா சரக்கு எடுத்துட்டு போங்கய்யா. கறி வெட்டுற வேலை வந்தா எனக்கு வெறியே வந்துரும். அப்புறம் எதை வெட்டுறேன் எதை தொங்க விடுறேன்னு எனக்கே தெரியாது.
எதுக்குடா வம்பு? எல்லாத்தையும் தூக்கு, அருவா நம்ம பக்கம் வருது. ஏப்பா தில்லைநாதா, நம்ம நிலைமைய பாத்தியாடா?
பணம் கட்டி பரீட்சை எழுதி இன்டர்வியூ பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் கஷ்டப்பட்டு வேலை வாங்கி இப்படி கசாப் கடைக்கார மாதிரி ரோட்ல திரிஞ்சா பாக்குறவங்க என்னடா நினைப்பாங்க? ஏன்டா உருமுற?
நான் எங்கடா ஒரு முறை? நாய் நம்ம பக்கம் வருதுடா. ஐயோ, நாய்க்கு எலும்பு தான் பிடிக்குமாங்களே. ஐயோ,
நீங்க ஏன் ஓடுங்க.
ஐயோ, கயிறு மாட்டிக்கிச்சு. ஐயோ, அவுத்து விடியா. ஐயோ, நாய் என்ன? ஐயோ,
உங்களையே நாய் கடிச்சது.
பாச உணர்வுலையா நாய் எங்களை கடிச்சது? அது நாய் கடிச்சது.
நீங்க ஏன் கசாப்பு கடைக்கார மாதிரி அவ்வளவு கறியை தூக்கிட்டு போனீங்க?
அது எங்க தலை வேதிங்க.
தலைவிதினா என்ன அர்த்தம்? நாளாக நாளாக உங்க போக்கே மாறிட்டு போகுது. பேச்சு பாவனை எல்லாம் ஒரு மாதிரி ஆயிட்டே போகுது. எனக்கு என்னமோ பயமா இருக்கு. என்னதான் விஷயம்?
அது வந்து ஜெயா, நாங்க கோழி பார்க்க போனோமா, இருக்குன்னா கொடுத்தான்.
கோழி வேணும்னு கூடுன்னு இதுல குழப்பம் என்னன்னா, சி மேட்ரு சோ சிம்பிள். இந்த கோழி எங்களுக்கு வேண்டாம், அவங்கிட்ட எங்க கோழி இல்லை.
எல்லா கோழிக்கும் கரெக்டா பணம் கொடுத்துட்டோம்.
ஆமா ஜெயா, அதனால்தான் கோழியெல்லாம் நாங்களே ரோட்ல
நிஜத்தை சொல்லுங்க, ஏன் இப்படி ஆச்சு?
எல்லாம் அந்த தேன்மொழியை தேட போனதால அந்த குழப்பம். அப்படியெல்லாம் பார்க்காத ஜெயா. சிவசங்கரும் அரவிந்தரும் சின்னதுரையும் மதிக்கிற அந்த தேன்மொழிய நானும் சந்திக்கணுங்கிற நோக்கம்தான். வேற எந்த கெட்ட எண்ணத்தோடும் நான் அவளை தேட போகல.
தம்பி, லட்சியம் நிறைவேறணும்னா சில்லற செலவாரத்தை பார்க்கவே கூடாது. பத்து பானையை உடைச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு குயவன் ஒழுங்கா ஒரு பானையை செய்ய கத்துக்கிறான். தேன்மொழிய நாம கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம்.
நிஜமாவா?
ஆனா நமக்கும் தேன்மொழிக்கும் இன்னும் கொஞ்சம் இடைவெளி இருக்குது.
கொஞ்சம்னா எவ்வளவு?
ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டை எடுத்து விரல்ல சொருகு, இடைவெளி தானே அடைச்சுக்கும்.
இவ்வளவுதானே? எங்க தேன்மொழிக்காக உயிரையே கொடுப்போம்.
ஏன் வேற கொடுக்க முடியாது எதுவுமே இல்லையே?
ஏன் இல்ல? இதோ
சொருகு சொருகு சொருகு.
டேய், அது ஜெயக்கொடியோட பணம்டா, ஜெயிந்து.
அது அப்புறம் பாத்துக்கலாம்டா. நமக்கு இப்போதைய பிரச்சனை தேன்மொழி. அது நாம நினைக்கிற மாதிரி நடக்கிறப்போ இந்த மாதிரி சின்ன விஷயங்களை எல்லாம் பெருசுபடுத்தக்கூடாதா. பணம் வேணும்னா பிஎஃப் லோனு, ஹவுசிங் போர்டு லோனுன்னு ஆயிரம் லோன் இருக்கு, அதை போட்டு பரட்டிக்கலாம்.
உன்னோட மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரலையா?
இப்ப வந்துருவாங்க.
அவங்க எல்லாம் எதுக்கு? இவங்க இருக்காங்களே. உங்க பேர் என்ன?
லதா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
கண்ணா,
கீசன் வர்றாரு.
கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னாச்சு கிஷன்?
கண்ணா, இவ்வளவு நாளா நாம செலவு பண்ண பணத்துக்கும் உழைப்புக்கும் பலன் கிடைச்சு போச்சு. தேன்மொழி எங்க இருக்கிறா, யார்கிட்ட இருக்கிறாங்கிற விவரத்தை எல்லாம் விலாவரியா கண்டுபிடிச்சிட்டேன். Come on quick.
வந்து இன்னைக்கு எனக்கு நிச்சயதார்த்தம், நாளைக்கு.
பழம் பழுத்து கீழே விழும்போது நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன்னா என்ன அர்த்தம்? வேற எவனாவது அடிச்சுக்கிட்டு போயிட்டான்னா அப்புறம் பழிய ஏன் மேல போடக்கூடாது. கமான். யோ, குதிரை மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கிறியே, சொல்லையா?
சார், பழத்தோட அருமை உனக்கு தெரியாது. டேய் வாடா டேய்.